நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆறாம் பாவம் தொடர்பான ஒரு ஜோதிட விதிகள், ஒரு சில ஜோதிட விதிகளை பற்றி சுருக்கமாக அப்படி ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டே வரப்போகிறோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவகம் என்பது கடன், நோய், எதிரிகள், வம்பு வழக்கு, விவாகரத்து, தாய்மாமன் போன்ற விஷயங்களை பற்றி ஆறாம் பாவகத்தின் மூலமாக அறியலாம். மேலும் ஆறாம் பாவகம் தொடர்பான விதிகள்லாம் ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ ஆறாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனை அடைந்திருந்தாருன்னு சொன்னால் தந்தைக்கும் ஜாதகருக்கும் ஒத்து வராது, எப்பொழுதும் மன ஒற்றுமை இருக்காது, கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டே இருக்கும். ஆறாம் அதிபதியும் ஒன்றாம் அதிபதியும், அதாவது லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆயிருந்ததுன்னு சொன்னால் ஜாதகருக்கு வாழ்நாள் முழுவதுமே கடன்கள் தீராது, கடனாளியாகவே இருப்பார். ஆறாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை அடைந்திருந்தால்னு சொன்னால் செய்யும் தொழிலில் லாபங்கள் பாதிக்கப்படும். தொழிலுக்காக கடன் வாங்கி அதிக வட்டி கட்டும் நிலைகள் சூழ்நிலைக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு ஜாதகருக்கு ஏற்பட்டுவிடும். செல்வ நிலையிலும் பாதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகும். நாலாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற சொத்திற்காக கடன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகிவிடும். சொத்து வாங்க கடன் வாங்க சூழ்நிலைகள் ஜாதகருக்கு ஏற்படும். ஒன்றாம் அதிபதி, ரெண்டாம் அதிபதி, 11ஆம் அதிபதி வலு இழந்து ஆறாம் அதிபதி மட்டும் வலு பெற்று விட்டால் ஒருவருடைய ஜாதகத்தில் ஒன்றாம் அதிபதி லக்னாதிபதி தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் அதிபதி லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய 11ஆம் அதிபதி வலு இழந்து ஆறாம் அதிபதி மட்டும் வலு பெற்றுவிட்டால் வாழ்நாள் முழுவதுமே கடன்கள் இருந்து கொண்டே இருக்கும். ரிஷப லக்னத்திற்கும் தனுசு லக்னத்திற்கும் ஆறாம் அதிபதியாகவே சுக்கிரன் வருவார். இவர்கள் இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருந்து தசா நடத்தும் பொழுது சொத்தை அடமானம் வைத்து கடன் வாங்கும் சூழ்நிலை ஜாதகருக்கு ஏற்படும். 12ஆம் இடத்துல கேதுவோ சனியோ இருந்தால் கடன் தொல்லைகள் ஏற்படும். விரயஸ்தானத்தை பாதிப்பு ஏற்படுவதனால பண வரவுகள் பாதிக்கப்பட்டு இது கடன் வாங்கும் சூழ்நிலைக்கு ஜாதகரை தள்ளிவிடும். ஆறாம் அதிபதி 6, 8, 12 இருந்து மறைவு பெறுவது நல்லது, எதிரிகளின் தொல்லை இருக்காது. ஒன்றாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து 6, 8, 12 நிற்கக்கூடாது, அது நல்லதல்ல. ஆயுள் முழுவதும் நோயாளியாக ஜாதகரை மாற்றிவிடும். ஆறாம் வீடு புதனின் வீடாகி அதில் சனி இருந்தால் ஆண்மை குறைவு ஏற்படும். இது மேச லக்னத்திற்கும் மகர லக்னத்திற்கும் வரும். 12ஐ பார்க்கக்கூடிய சனி பஞ்சனை தோஷத்தை கொடுத்து விடுவார். ஆறில் சுபர்கள் ஆட்சி பெற்று இருக்கும் பொழுது நிரந்தர வேலை கிடைக்கும். ஆட்சி பெறணுங்கிற அவசியம் கூட கிடையாது. ஆறாம் இடத்தை சுபர்கள் பார்த்தாலும் கூட நிரந்தர வேலை கிடைக்கும். மாதந்தோறும் சம்பளம் வாங்கும் நிலை ஜாதகருக்கு அமையும். ஆறாம் இடத்துல குரு, சுக்கிரன், புதன், சந்திரன் ஆகிய 4 கிரகங்களும் இணைந்து இருக்கக்கூடாது, அது நல்லது அல்ல. இவர்கள் 4 பேருமே சுபர்கள், 4 பேர் சுபருமே ஆறில் மறைவது ஒரு ஜாதகத்தில் நல்லதல்ல. நிரந்தர வேலையும் நிரந்தர வருமானம் மட்டுமே அமையும். மற்ற எல்லா விஷயங்களையும் கெடுத்து விடுவார்கள். ஆறாம் அதிபதியும் சந்திரனும் இணைவு பெறுவது, பரஸ்பர பார்வை பெறுவது இது போன்ற விஷயங்கள் நல்லது அல்ல. அது ஜாதகரை தொடர் நோயாளி ஆக்கிவிடும். எதிர்ப்பு சக்தி ஜாதகருக்கு குறைவாக இருக்கும். ஆறாம் பாவகத்திற்கு பாவர்களின் சேர்க்கையோ பார்வையோ இருந்ததுன்னு சொன்னால் எதிரிகள் அழிவார்கள்.
ஆறாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பரிவர்த்தனை அடைந்திருந்தால் திருமண வாழ்க்கை சிறக்காது. திருமணத்திற்காக கடன் வாங்கும் சூழ்நிலைகள் ஏற்படும். மனைவி தொடர் நோயாளியாக இருப்பது போன்ற பலன்களை தந்து விடுவார்கள். சரி நண்பர்களே, ஆறாம் பாவகத்தில் தொடர்பான விதிகள், ஜோதிட விதிகளை மட்டுமே வரிசையாக பார்த்தோம். இனி மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.